வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய கடைசி நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி நம்ம இந்த வீடியோவை ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நாளும் வந்து நான் வந்து ஒரு செய்தியை சொல்லி ஒரு ஏதாவது ஒரு நியூஸ் அப்டேட்டை சொல்லி நான் வந்து உங்களை போர் அடிக்க விரும்பல. உங்களுக்கும் வந்து அதுக்கான டைம் இருக்குமா? எல்லாரும் டிசம்பர் தேர்ட்டி ஒன் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணலாம், சில் பண்ணிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க. எல்லாரும் அந்த மூட்ல தான் இருப்பீங்க. இந்த டைம்ல வந்து நான் இன்னொரு ஒரு பொலிட்டிக்கலான விஷயத்த ஆர் வழக்கம் போல நம்ம பேசுற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் கடந்து போக விரும்பல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி எல்லாருக்கும் கழிந்ததோ, ஏற்ற இறக்கங்களோட, பாசிட்டிவ் நெகட்டிவ், நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட, நிறைய பிரச்சனைகளோட, நிறைய சந்தோஷங்களோட, நிறைய துக்கங்களோட, எல்லாருக்கும் ஒரு சராசரி மனிதனுக்கு அவரோட வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களோட ஒரு வருஷம் கழியுமோ அப்படிதான் எனக்கும் போச்சு. இந்த நம்மளோட Aransei நம்ம ஜேர்னில நடந்த ஒரு நம்ம பண்ண ஒரு ஸ்டோரி, அந்த ஸ்டோரியினுடைய ஒரு அப்டேட் வந்து நேற்று நைட் வந்து ட்விட்டரை வந்து நம்ம ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கும்போது பார்க்க நேர்ந்தது. நம்ம ஃபாலோ பண்ண ஒரு நியூஸ் இல்ல நம்ம ஷூட் பண்ண ஒரு செய்தி, நம்ம பண்ண ஒரு ஸ்டோரியில ஒரு டெவலப்மெண்ட் வந்து இருந்துச்சு. அந்த டெவலப்மெண்ட்டை பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு ஆத்மார்த்தமா ஒரு ஹாப்பியா இருந்துச்சு அந்த செய்தியை பார்க்கும்போது. அதுக்கு நம்ம தான் காரணமா அப்படின்லாம் கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அந்த செய்தியை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு சின்ன வேலையை பார்த்தோம். அதுல ஒரு டெவலப்மெண்ட் வந்து இருந்துச்சு. அந்த விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டோரியை வந்து நாங்க எப்படி ஷூட் பண்ணோம், அன்னைக்கு நாள் வந்து எந்த மாதிரியான நாளா இருந்தது, நம்ம எப்படி அந்த ஸ்டோரியை பண்ணோம், அதை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணோம், அண்ட் அது இன்னைக்கு என்ன நிலைமை வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். முதல்ல அந்த செய்தி என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் நேற்று இரவு வந்து சும்மா அப்படியே ட்விட்டரை வந்து ஸ்க்ரால் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு செய்தி வந்து பார்க்க முடிஞ்சது. தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், திமுகவினுடைய இளைஞர் அணி செயலாளர் udhayanidhi stalin அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்ல வந்து என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்தவர் சகோதரர் முகமது இத்ரிஸ் எழும்பூரில் சாலையோர வியாபாரியாக பொம்மை உள்ளிட்ட பொருட்களை விற்பனை செய்து வருகிறார். மனைவி மற்றும் மூன்று மகன்களுடன் வாடகை வீட்டில் வசித்து வரும் அவர் சொற்ப வருமானத்தை கொண்டு வாடகை செலுத்த சிரமமாக இருப்பதாகவும் அரசு சார்பில் வீடு ஒன்றை ஒதுக்கீடு செய்து தருமாறும் கோரிக்கை விடுத்திருந்தார். அவருடைய வேண்டுகோளின்படி பெரம்பூர் ரமணா நகரில் உள்ள தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பில் வீடு ஒன்றினை வழங்குவதற்கான ஒதுக்கீட்டு ஆணையையும் வீட்டை பெறுவதற்கான முன்தொகையும் இன்று வழங்கினோம். புதிய இல்லத்தில் சகோதரர் இத்ரிஸ் மற்றும் அவரது குடும்பத்தாரின் வாழ்க்கை செழிக்க என் அன்பும் வாழ்த்தும். அமைச்சர் சேகர் பாபுவையும் அமைச்சர் தாமோ அன்பரசனையும் டேக் பண்ணி அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு. அந்த ஃபேமிலியோட இத்ரிஸ், அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய மூன்று குழந்தைகளுடன் அமைச்சர் சேகர் பாபு கூட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து பகிர்ந்திருந்தாரு. இதுதான் அந்த செய்தி. ஒரு நபருக்கு வந்து வீடு கிடைக்கிறது வந்து ஒரு செய்தியா? ஒருத்தருக்கு வந்து அமைச்சர் வந்து வீடு கொடுக்குறாரு, இந்த மாதிரி அவர் ஒரு நாளைக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பண்ணுவாரு, பல்வேறு விஷயங்களை வந்து ஒரு அமைச்சர் வந்து செய்வாங்க, இதெல்லாம் ஒரு செய்தியா அப்படின்ற கேள்விலாம் எழலாம். இப்பதான் வந்து அந்த செய்தி எப்படி நடந்தது, யார் இந்த இத்ரிஸ் அப்படின்ற கேள்விக்கு நம்ம போனோம். இத்ரிஸை வந்து நம்ம எப்போ சந்திச்சோம் அப்படின்னா மார்ச் மூன்றாம் தேதி சந்திச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மூன்றாம் தேதி நம்ம வந்து இத்ரிஸை போய் நேர்காணல் செஞ்சிருந்தோம். அந்த பின்னணி எப்படி நடந்தது அப்படின்னா, மார்ச் மூணாம் தேதி வழக்கம் போல ஆபீஸ்க்கு நம்ம வரோம். ஆபீஸ்ல வந்துட்டு அன்னைக்கு என்ன நடந்திருக்கு, என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே டிஸ்கஸ் பண்ணிட்டு ஆபீஸ்ல பேசிட்டு இருக்கும்பொழுது சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, ட்விட்டர்ல வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு புல்டோசரை வந்து எடுத்துட்டு போயிட்டு ஒரு பங்கு கடை, ஒரு சின்ன ஒரு தள்ளுவண்டியில ஒரு கடை இருக்கு. அந்த தள்ளுவண்டியில புல்டோசர் வச்சு அடிக்கிறாங்க. அங்க நிறைய போலீஸ்லாம் நின்னுட்டு இருக்காங்க. அதை அடிக்கிறாங்க. ஒருத்தர் போய் தடுக்கிறாரு, தடுக்க முயற்சிக்கிறாங்க. அவர் வந்து அவரை போக விட மாட்டாங்க. அந்த கடையோட ஓனர் தான் இத்ரிஸ். இத்ரிஸ் வந்து அதை தடுக்க முயற்சிக்கிறாரு, அவரை பிடிக்கிறாங்க. அப்புறம் தள்ளி விட்டு ஸ்லிப்பி விட்டுட்டு அவர் போய் அந்த கடை மேலேயே விழுறாரு. அந்த கடை என்னன்னா ஒரு சாதாரண ஒரு சின்ன தள்ளுவண்டி கடை. அந்த தள்ளுவண்டி கடையை புல்டோசர் வச்சு அந்த கடையில இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி தள்ளுவண்டியை வந்து இடிச்சு உடச்சி ஒரு மாதிரி ரொம்ப பார்க்கவே வந்து ரொம்ப பாவமா பரிதாபமா இருந்துச்சு, ரொம்ப அநியாயமாவும் இருந்தது. என்னது ஒருத்தர் கடை வச்சிருக்காரு, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அது எங்கேயோ நடந்திருக்கு, எங்கேயோ இந்தியால எங்கேயோ ஒரு மூலையில நடந்துட்டு இருக்கு இந்த செய்தி அப்படின்னு சொல்லி நம்ம ட்விட்டர்ல வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தா அதை இன்னும் நல்லா கொஞ்சம் கிளியரா பார்க்கும்பொழுது அது தமிழ்நாட்டுல நடந்து சென்னையில நடந்திருக்குன்றது தெரிய வந்தது. அது பார்த்தோன்னே ரொம்ப சம கோவம் வந்துருச்சு. நம்ம ஆஃபீஸ்ல இருந்தோம், செம கடுப்பாயிருச்சு இந்த வீடியோவை பார்த்த உடனே. ஏன்னா அது டெய்லி நம்ம வந்து எங்கெங்கேயோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, புல்டோசர் மாடல்னு உத்தரப்பிரதேசத்தை சொல்லிட்டு இருக்கோம். உத்தரப்பிரதேசத்துல சிறுபான்மையினர்களுடைய வீடு குறி வச்சு தகர்க்கப்படுது, இடிக்கப்படுது, ஒரு காட்டாட்சி நடந்துட்டு இருக்கு. இப்படிலாம் வந்து எங்கேயுமே நடக்கக்கூடாது. இந்த புல்டோசர் அப்படின்ற இந்த கலாச்சாரம், புல்டோசர் அப்படின்ற அந்த விஷயமே வந்து ஒரு ஒரு அபாய சின்னம் ஆயிடுச்சு, ஒரு அச்சம் ஆயிடுச்சு, ஒரு பாசிசத்தினுடைய முகமாக நம்ம வந்து பல்வேறு விஷயங்களை நம்ம நினைவு கூறுவோம். ஹிட்லரை பத்தி பேசும்பொழுது, இல்லை இந்த மாதிரி ஜெர்மனி, ஹிட்லரு, நாஜிக்கள், அவனுடைய சின்னம், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது பாசிசம் வந்து நமக்கு எப்படி டைரக்டா நமக்கு வந்து தோணுமோ, உடனடியாக அதனுடைய நினைவு எப்படி வருமோ அந்த மாதிரி இன்னைக்கு புல்டோசர் அப்படின்றது உலகம் முழுக்க ஒரு பாசிசத்தின் சின்னமாக மாறிடுச்சு. இந்தியால இன்னைக்கு பல மாநிலங்கள்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல புல்டோசரை வைத்துக் கொண்டு மக்களை மிரட்டுகிற அந்த விஷயம்லாம் வந்துருச்சு. இன்னைக்கு அமைச்சர்கள்லாம் வந்து பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க. மாநிலத்தினுடைய ஸ்டேட்டினுடைய அமைச்சரா இருப்பாரு, சென்ட்ரல் அமைச்சரா இருப்பாரு, டைரக்டா வந்து சொல்றதை நீ கேட்கிற இல்ல புல்டோசர் வரட்டுமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்களை வந்து பயமுறுத்தக்கூடிய ஒரு ஒரு விஷயமாக இன்னைக்கு புல்டோசர் வந்துருச்சு. அப்போ அப்படி நம்ம எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்கோம், கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். சென்னையில நம்ம கண்ணு முன்னாடி இப்படி நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லி அதை பார்க்கும் போதே செம கோவம் வந்துருச்சு, செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு எல்லாருக்குமே ஆஃபீஸ்ல. சரி ஓகே, இது என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடம் லொகேஷன் எல்லாம் சரியா பார்க்கல, பட் சென்னை அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் பார்க்கும்போது எக்மோர் ஸ்டேஷன் பக்கத்துல இந்த மாதிரி நடந்திருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சோம். அப்புறம் உடனே கிளம்பி போயாச்சு. போய் பார்த்தா சம்பவம் நடந்து ஒரு மூன்று நான்கு மணி நேரம் கழிச்சு தான் அங்க நம்மளால போக முடிஞ்சது. போய் நம்ம வந்து தேடுறோம், இத்ரிஸ் வந்து எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்பாட்ல போய் தேடுறோம், எந்தெந்த எங்கெங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் நிறைய சாலையோரங்கள்ல எக்மோர்ல போய் விசாரிச்சுட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தரா போய் விசாரிக்கிறோம். விசாரிச்சு பல இடங்கள்ல இந்த மாதிரி சாலையோர வியாபாரிகளுடைய கடைகளை வந்து எடுத்திருக்காங்க, ரிமூவ் பண்ணிருக்காங்க அப்படின்றதெல்லாம் கேள்விப்பட்டோம். அப்புறம் அவங்களும் சொன்னாங்க, நாங்க வந்து ஒரு பழக்கடை வச்சிருந்தோம், நம்ம சாதாரண இந்த கடை வச்சிருந்தோம், எல்லாத்தையும் வந்து எடுக்க சொல்லிட்டாங்க சார், வண்டியெல்லாம் வந்து அடிச்சு எடுத்துட்டு போயிடும்ட்டாங்க, உடச்சு எடுத்துட்டு போயிடும்னு சொல்லிட்டாங்க இப்படின்னு சொல்லி எல்லாரும் அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் தங்களுடைய ஆதங்கள்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. நம்ம அது எல்லாத்தையுமே பதிவு பண்ணோம். பட் இத்ரிஸ் எங்க இருக்காரு, இந்த நபர் யாரு, யார் இவர், எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த நபரை வந்து தேடிக்கிட்டே இருக்கோம். அப்புறம் ஒரு ஒருத்தட்டியா போயிட்டு நம்ம விசாரிச்சு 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 கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று மணி நேரம் கழித்து அவரை அவர் பேர் இத்ரிஸ் அப்படின்றதெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். சரி, இப்ப இன்னும் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பொழுது சிபிஎம்னுடைய மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் செல்வா தோழருடைய அலுவலகத்துக்கு நம்ம வந்து போனோம். கால் பண்ணி இந்த மாதிரி இஷ்யூலாம் நடந்தது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசிட்டு, சரி அவரை போய் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே எங்கேயோ தேடி அவருடைய அலுவலகத்துக்கு போயிட்டோம். போய் நம்ம பார்த்தோம். அவர் அதுக்கு ஆல்ரெடி அந்த நியூஸை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து அந்த வியாபாரிகள் கிட்ட அந்த பிரச்சனை, இத்ரிசுடைய பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து அவரும் கேட்டுட்டு இருந்தாரு. அப்புறம் தோழர்கிட்ட போய் நம்ம பேசிட்டு இருந்தோம், என்ன இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு, எப்படி நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுன்ற மாதிரி நம்ம அவர் கூட உரையாடிட்டு இருக்கோம். அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த சாலையோர வியாபாரிகளுக்கான சங்கம் அதெல்லாம் வந்து ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. இப்படியான பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்றத அவங்க கையில எடுக்கிறாங்க. அவங்க வந்து இது தொடர்பான விஷயங்கள் பல விஷயங்கள் இப்படிலாம் பண்ண முடியுமா, ஒரு அரசு சென்னை கார்பரேஷன் வந்து இப்படி ஒரு தனி மனிதர் அவர் வந்து அவருடைய கடையை நடத்திட்டு இருக்காரு, அதை வந்து இவ்வளவு கொடூரமான முறையில வந்து அதை காலி பண்ண முடியுமா? ஒரு நீங்க வந்து பிரச்சனை இருக்கு, ஒரு கடை நடத்துறாரு, அந்த கடையில வந்து பிரச்சனை இருக்கு, சாலையோரத்துல வியாபாரம் செய்யக்கூடாது அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வேற ஏதாவது வழி அவங்க பண்ணிருக்காங்களா, இல்ல வேற இடத்துல போய் கடை போடுறது, இல்ல வேற இடத்துல அவங்களுக்கான இடத்த கொடுக்கறது, அவங்க கடை போடுறதுக்கான ஸ்பேஸை உருவாக்கி தர்றது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணாம அட்லீஸ்ட் அவங்கள வந்து போக சொல்லியிருந்தா கூட நமக்கு வந்து இவ்வளவு கோவம் வந்திருக்காது. நீங்க வந்து கடையை எடுத்துட்டு போங்க, கடையை வந்து நீங்க நடத்தாதீங்க போங்கன்னு சொல்லியிருந்தா கூட நமக்கு கோவம் வராது. ஆனா ஒரு புல்டோசரை வச்சு அவருடைய கடை, அதுவும் ஒரு சாதாரண ஒரு சின்ன தள்ளுவண்டி கடை, அதுல ஒரு டாய்ஸ் இருக்கு, ஹெட்செட் இருக்கு, இந்த போனோட சின்ன சின்ன ஆக்சசரிஸ் இருக்கு, இந்த மாதிரியான ஒரு சாதாரண ஒரு கடை, ஒரு விளிம்பு நிலை மனிதர் அவரு, அதை போய் புல்டோசரை வச்சு தாக்குற அளவுக்கு ஏன் இவங்களுக்கு இவ்வளவு கோவம்? அதிகார வர்க்கத்துக்கு ஏன் ஒரு சாதாரண எளிய மனிதர் மீது இவ்வளவு கோவம் வருது? ஒரு வேற ஒரு பணக்காரர்கிட்ட போய் இதை பண்ண முடியுமா? அடையாள வந்து என்க்ரோச் பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய பில்டர் வந்து என்க்ரோச் பண்ணிட்டாங்க, இப்ப காசா கிராண்டே வந்து என்க்ரோச் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து கூவம் பக்கத்துல இருக்கிற இடத்த வந்து என்க்ரோச் பண்ணி காசா கிராண்டே வீடு கட்டி வச்சிருக்காங்க. சென்னை வெள்ளத்துக்கு வந்து அதுவே ஒரு காரணம்ன்ற கூற்றெல்லாம் முன்வைக்கப்படுது. இன்னைக்கு காசா கிராண்டே போய் இடிக்க முடியுமா அரசால? ஒரு கார்பரேஷனுடைய அதிகாரிகள் போய் அதை இடிப்பாங்களான்ற கோவம் தான் நமக்கு எழுந்தது. அப்போ உனக்கு டைரக்டா பணம் படைத்தவன் இல்ல இங்க உயர் வர்க்கத்தினரா இருக்கக்கூடிய ஒருத்தன், அதிகாரம் பொருந்திய நபரா இருக்கக்கூடிய ஒருத்தனை உங்களால கேள்வியே கேட்க முடியல. ஒரு ஏழையா இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு விளிம்பு நிலை மனிதனை உங்களால ஏறி மிதிக்க முடியும், அவரை நசுக்க முடியும் அப்படின்னா இது எவ்வளவு ஒரு பாரபட்சமானது, எவ்வளவு கேவலமான விஷயம்ன்றதா நமக்கு அடிப்படையான கோபமானது. இதெல்லாம் நம்ம போய் பகிர்ந்துட்டு இருந்தோம். அவரிடமும் பேட்டிலாம் எடுத்தோம். அப்புறம் அந்த இடத்துல வந்து நம்ம இத்ரிஸை வந்து சந்திச்சோம். சந்திச்சு அப்புறம் அவர்கிட்ட என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்கண்ணா, உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்க என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் ஆக்சுவலா வந்து அந்த கார்டெல்லாம் வச்சிருக்காரு, சாலையோர வியாபாரி அப்படின்னு சென்னை கார்பரேஷனால அங்கீகரிக்கப்பட்ட அந்த ஐடி கார்டெல்லாம் அவர் வச்சிருக்காரு. அந்த ஐடி கார்டெல்லாம் வந்து நீங்க தூக்கி குப்பையில போடு, அதெல்லாம் வச்சுனால எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப திமிராங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் பேசி அவருடைய கடையை இடிச்சு காலி பண்ண அந்த கோர சம்பவத்தை வந்து நமக்கு விவரிச்சாரு. இத்ரிஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஒரு ஒடுக்குமுறைக்கு வந்து ஒரு உள்ளானார். அவருடைய கடைகள் சேதப்படுத்தப்பட்டது. ரொம்ப ஒரு மன உளைச்சல். ஒரு மூணு பசங்க இருக்காங்க, ஒரு ஃபேமிலி இருக்கு, ஒரு வாடகை வீட்டுல இருக்காரு. அவர் நடத்தக்கூடிய அவருடைய கடையில இவ்வளவு பெரிய ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் அந்த ஸ்டோரி. நம்ம அதை வந்து எடுத்துட்டு வந்தோம். அந்த செய்தி அன்னைக்கு ஷூட் பண்ணிட்டு அப்புறமா அதை எடிட் பண்ணி நம்ம ஒரு டைட்டில் வச்சு போட்டோம். அதுக்கு வந்து திராவிட மாடலா புல்டோசர் மாடலா அப்படின்ற கேள்வியை முன்வைத்து நம்ம அந்த வீடியோவையும் பப்ளிஷ் பண்ணோம். ஏன்னா ஆப்வியஸா நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கிறது, நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கறதுன்றது ஒரு மக்களை ஒடுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் எடுத்து நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கும்பொழுது நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது, அதை எப்படி நம்மளால கடந்து போக முடியும்ன்ற அடிப்படையில நம்ம இதை முன்வைத்து அதுல இத்ரிசுடைய தரப்பு அங்க என்னென்ன சொல்லப்பட்டுச்சு, மற்ற வியாபாரிகளுடைய வாழ்நிலை என்னவா இருக்கு, அவங்களுடைய கடைக்கு என்ன ஆச்சு, செல்வா தோழர் அங்க வெண்டிங் கமிட்டி என்ன பண்றாங்க, அந்த இடத்துல எப்படி அது ஆப்ரேட் ஆகுது, ஏன் அதிகார வர்க்கம் வந்து இவ்வளவு வெறித்தனமா ஒரு சாதாரண மனிதர் மீது எப்படி இவ்வளவு அடக்குமுறையை செலுத்துறாங்க? உனக்கு கடை பிரச்சனை அப்படின்னா நீ எடுத்துட்டு போக சொல்லு, காலி பண்ண சொல்லு, இந்த கடையை நடத்த வேணாம்னு சொல்லு, இல்ல வேற ஏதோ ஒண்ணு பண்ணு. ஆனா நான் புல்டோசரை வச்சு இடிப்பேன் அப்படின்னா அது அது எந்த அந்த திமிரு எங்க இருந்து வருதுன்ற கேள்வி செல்வாத்தோழர் முன் வச்சிருந்தாரு. புல்டோசரை எடுத்ததற்காகவே அதிகாரிகள் மீது வழக்கு போடப்படணும்னு செல்வாத்தோழர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அங்க சிபிஎம் தரப்புல அங்க ஒரு இரண்டு நாள் கழித்து ஒரு போராட்டத்தையும் அறிவிச்சிருந்தாங்க. சாலையோர வியாபாரிகளுக்கு ஆதரவாக அரசினுடைய அடக்குமுறைக்கு எதிராக அந்த போராட்டமும் நடைபெற்றிருந்தது. சோ இதுதான் வந்து அந்த ஸ்டோரி. திராவிட மாடலா புல்டோசர் மாடலான்ற கேள்வி வந்து நம்ம முன் வச்சிருந்தோம். அந்த இத்ரிஸுக்கு தான் இப்போ நம்மளுடைய அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் ஒரு வீடை வந்து வழங்கியிருக்காரு. அதை பார்க்கும்பொழுது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனைக்கு உள்ளான ஒரு மனிதர், அப்புறம் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப அவர்கிட்டயே கால் பண்ணி நம்ம பேசணும், நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சோம். அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்பொழுது அவருடைய தரப்பு விஷயங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்தாரு. அந்த பிரச்சனை முடிஞ்ச அப்புறம் திரும்ப போராட்டமா நடக்குது. அப்புறம் ஒரு சில நாட்கள்ல திரும்ப அவர் அதே இடத்துல கடையை போட்டு நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. அந்த வண்டியில அவருக்கான பொருட்கள் அது எல்லாத்தையுமே போட்டு அந்த கடையை திரும்ப ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பிரச்சனையை ஒட்டி அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து இத்ரிஸை சந்திச்சிருக்காங்க. முகமது இத்ரிஸை சந்திச்சு அவருடைய பிரச்சனை என்ன, அவருடைய கோரிக்கை என்ன, என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் விசாரிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய தரப்பு பிரச்சனைகள்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அவர் அங்க சேஃபா கடை போட்டு இன்னும் ரன் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அமைச்சர்கிட்ட பேசும்பொழுது அவர் வந்து தனக்கு ஒரு வீடு இல்ல, வாடகை வீட்டு தான் இருக்கேன், எனக்கு இதை வச்சுலாம் மேனேஜ் பண்ண முடியல, எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லும்பொழுது உங்களுடைய கோரிக்கையை நீங்க எழுதி கொடுங்க, நாங்க வந்து ப்ராசஸ் பண்ணி பாக்குறோம், என்ன பண்ண முடியுதுன்னு பார்க்கலாம், உங்களுடைய டிமாண்ட் வந்து நிறைவேற்ற முடியுமான்னு பார்க்கலான்றதை அமைச்சர் சேகர் பாபு தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் முகமது இத்ரிஸ் தன்னுடைய கோரிக்கைகள்லாம் என்ன அப்படின்றதை ஒரு எழுதி ஒரு மனுவாக கொடுத்திருக்காரு. அந்த முகமது இத்ரிஸுக்கு தான் இன்னைக்கு வந்து வீடு வந்து கிடைச்சிருக்கு. அதுதான் வந்து udhayanidhi stalin அவர்கள் தன்னுடைய ட்விட்டர்ல வந்து பகிர்ந்திருந்தாங்க. இதை பார்க்கும்பொழுது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப இவ்வளவு பெரிய ஒரு கொடூரத்துக்கு உள்ளான ஒரு மனிதர், அவருடைய வாழ்வாதாரமே அடித்து நொறுக்கப்படுது. அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபைட் பண்ணாரு, அதற்கான ஒரு பலனை வந்து இன்னைக்கு கிடைச்சிருக்குன்னு அதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுல வந்து நமக்கு ஏதாவது கிரெடிட் இருக்கா, இல்ல நம்ம அந்த செய்தியை போட்டு இது அதிகார வர்க்கத்தை உலுக்கி அவங்க வந்து அப்படியே இதை வந்து வீடெல்லாம் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவருடைய போராட்டத்துல அவருடைய ஜேர்னில வந்து நம்மளுடைய பார்ட் வந்து ஒரு ரொம்ப ஒரு மைனூட்டான ஒரு ஒரு பார்ட்டை தான் நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளுடைய பங்களிப்புன்றது ரொம்ப சிறிய ஒரு விஷயம் தான். நம்ம வந்து அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை பார்த்தோம். அது இன்ஃபேக்ட் யூடியூப்ல கூட பெருசா அந்த வீடியோல வந்து நான் யாரெல்லாம் பார்க்கல. Facebookல வந்து அது ஓரளவுக்கு ஒரு இருபது லட்சம் பேருக்கு மேல பார்த்திருந்தாங்க அந்த video. Two point seven million மேல வந்து வியூஸ் போயிட்டு இருந்தது Facebookஐ பொறுத்த வரைக்கும். அதுல அந்த பிரச்சனையுடைய சாரம் வந்து எப்படியோ எங்களால மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சது. எங்களுடைய டீம் வச்சுட்டு எங்களுடைய வாய்ப்பை பயன்படுத்தி ஓரளவுக்கு எங்களால மக்கள்கிட்ட போய் இந்த பிரச்சனையை வந்து சேர்க்க முடிஞ்சது. இப்படி ஒண்ணு நடந்திருக்கு தமிழ்நாட்டுல, சென்னையில இப்படி ஒண்ணு நடந்திருக்கு. நம்ம வந்து பாஜக கேள்வி கேட்கிறோம், புல்டோசர் மாடல கேள்வி கேட்கிறோம், எங்க தப்பு செஞ்சாலும் நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், நம்ம கண்ணு முன்னாடி ஒண்ணு நடக்குது, இதை நம்ம கேள்வி கேட்கணும் அப்படின்ற அடிப்படையில நம்ம அந்த செய்தியை வந்து போட்டிருந்தோம். அது வந்து ஓரளவுக்கு Facebookல ஒரு பரவலான மக்களை சென்று சேர்ந்து இன்னைக்கு அந்த விஷயத்தை பார்க்கும்போது ஒரு நிஜமாவே ரொம்ப அவருடைய இந்த போராட்டத்துல நம்மளுடைய பங்களிப்பு அப்படின்றது ரொம்ப ஒரு சின்ன பங்களிப்பா இருந்தாலும் இன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு அப்படின்றதுதான் இந்த விஷயத்தை வந்து ஓவராலா நம்ம பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிற விஷயமா இருந்தது. அண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம வந்து சொல்லி அவருக்கு வந்து ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அரண்செய்க்கு கிடைத்த வெற்றி, அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி, இந்த மீடியா கிடைச்ச வெற்றி அப்படின்லாம் இதை சொல்லவே முடியாது, கிளைமே பண்ண முடியாது. இது வந்து முகமது இத்ரிஸ் அவருக்கு கிடைச்ச வெற்றி தான். இன்னைக்கு வந்து அந்த மாதிரி பலருடைய கடைகள் வந்து இடிக்கப்பட்டுச்சு, தாக்கப்பட்டுச்சு, பலருடைய கடைகள் வந்து அப்புறப்படுத்தப்பட்டுச்சு. ஆனா அவங்களாம் பெருசா எடுத்து சண்டைலாம் போடல. இத்ரிஸ் தனக்கு ஏற்பட்ட அநீதி எதிர்த்து சண்டை போட்டாரு. அதற்கான பலனை இன்னைக்கு வந்து அவர் பெற்றிருக்காரு. அப்போ என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம வந்து நமக்காக சண்டை போடணும். நம்ம வந்து யாருக்காக சண்டை போடுறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் நமக்கு எதிராக இழைக்கப்படுற அநீதிக்கு எதிராக நம்ம சண்டை போட்டா ஏதோ ஒரு வகையில கடைசியாக ஒரு நியாயம் வந்து சேரும் அப்படின்றதான் இத்ரிசனுடைய இந்த விஷயம் உணர்த்துற செய்தியா இருக்கு. அவருடைய இந்த பயணத்துல நம்மளும் ஏதோ ஒரு பாத்திரத்தை ஆற்றிருக்கிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இது இதுதான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ நமக்கு கொடுக்குற லெசன், இல்ல எல்லா வருஷமும் நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம் அப்படின்றது இதுதான். நம்ம நிச்சயமாக நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற அநீதிக்கு எதிராக அல்லது நமக்கு இழைக்கப்படுற அநீதிக்கு எதிராக முதல்ல நம்ம குரல் கொடுக்கணும், அடுத்துதான் மற்றவர்களுடைய பங்கை ஆற்றணும். நம்மளுடைய குரலை வலுவாக பதிவு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா அது ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு நேரத்துல நிச்சயமா கை கொடுக்கும் அப்படின்றதான் இந்த விஷயம் வந்து எனக்கு உணர்த்துற செய்தியா இருக்கு. உங்களுக்கு என்ன இது உணர்த்துது அப்படின்றதை உங்களுடைய கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல நீங்க ஆசைப்பட்ட விஷயம் எல்லாம் கிடைக்கணும், இன்னும் நீங்க உயர்ந்த இடத்தை இன்னும் பெரிய இடத்தை அடையணும் அப்படின்னு Aransei சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.